சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம நல்ல வளமான, அற்புதமான, நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிராஸ் கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு, என்ன விலையில இருக்கு, என்ன கறவை திறன் சொல்றாங்க, இதெல்லாம் என்ன கறந்த மாடு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மாட்டோட சைஸை பொறுத்த அளவுல நல்ல சரியான சைஸ் மாடுங்க. மாடு நல்ல உயர அகலத்துல, நல்லா நீட்டு போக்குல, நல்ல பெரிய கம்பீரமான மாடா விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு ரெண்டாணித்துக்கு கண்ணு இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றத நீங்க வீடியோலயே பார்க்கலாங்க. நல்ல முக அழகு கொண்ட மாடுங்க. மாட்டை பொறுத்த அளவுல குணத்துல தங்கம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். காம்பு இடைவெளி எல்லாமே மாட்டுக்கு நல்லா இருக்குங்க. ஆக்சுவலா இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை வந்த மாடு. ரெண்டாணித்துக்கு அதை விட கூடுதலா கறவை வரும். கண்டிப்பா அந்த பதினோரு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. மாட்டோட குணத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலான்றாங்க. கறவைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு. மாடு நல்லா எலும்பு பெருத்த மாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டுக்கார் தரப்புல இருந்து. நல்ல ஒரு முக அழகுல இருக்கக்கூடிய மாடு, ஹை ஃபேட்டஸ்னும் வரக்கூடிய மாடு, கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய பாசிட்டிவா அந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமா பாத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டிலையும் மாடு விற்பனைக்காக இருக்கு. காம்பு இடைவெளி நல்லா இருக்கு. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோட இருக்கு. மாட்டுக்கு மடிக்கூச்சமே கிடையாது. நீங்க வீடியோல பாத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்கறாங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் கேட்கறாங்க. இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா வெறும் ஆறு பல்லுக்கு ரெண்டாணித்து கன்றுன்ற மாடுங்க. அதே மாதிரி இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் எனும் கிராமத்துல நண்பர் தினேஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இரண்டு நாட்களான கிடாரி கன்றோடு மாடு இருக்குங்க. பிடிச்சிருக்கிற நண்பர்கள் வீடியோல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை நீங்க தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நம்மளை கான்டாக்ட் பண்ணி உங்க மாடுகளோட சேல்ஸ் வீடியோவும் போடலாங்க. நன்றி.